ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கின்ற தினம் 627வது நாமாவளியாக ஓம் பாவனாய நமஹ. முருகப்பெருமான எல்லா பொருளையும் உண்டு பண்ணுபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பாவனாய நமஹ அப்படின்னா இறைவன் இந்த இடத்துல தியான மூர்த்தியாக இருக்கார். இறைவனுடைய தன்மை என்ன அப்படின்னா தியான தியாத்ரு தியேய ரூபமாக இருக்கக்கூடியவர். அதாவது இறைவனுடைய அருளை நாம் நினைத்து வணங்கி அருள் புரிவதற்கு அவரே துணையாக இருக்கார். அப்போ அந்த இறைவன் எல்லா பொருளுமாகவும் இருக்கார், அந்த பொருளை உண்டு பண்ணுபவராக இருக்கார். இப்போ பாவனா அப்படின்னா உருவகம், உருவகப்படுத்தியதாக மாறுவது, நினைவு, அபிநயம், ஜாடை, ஊற வைப்பது, மனம் ஏற்றுவது, இறுகச் செய்வது, இப்படி பல அர்த்தங்களை கொடுக்கும். அப்போ இந்த நம்மளுடைய மனம் எப்படி இருக்குது அப்படின்னா பல்வேறு விதமான வாசனைகளில் கலந்து போயிட்டே இருக்கும். அப்போ அந்த வாசனையிலிருந்து திருப்பி இறைவன் மீது வாசனையை வைக்கணும், இறைவன் மீது பற்று வைக்கணும். வாசனைனா விருப்பம்னு பேர். அப்போ அந்த இறைவன் மீது விருப்பம் ஏற்றும் பொழுது அந்த மனம் மனமாகும், நம்மளுடைய மனமானது மனம் ஏற்றப்படும். அப்போ அந்த இடத்துல இறைவன் ஹிருதய தாமரையில் தானாக வெளிப்படுவார். அப்போ இந்த அர்த்தங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் பல்வேறு விதமான சிந்தனைக்கு உட்பட்டு போயிட்டே இருக்குது. அந்த பாவனை, அந்த உருவகப்படுத்தி அந்த உருவகப்படுத்தியதாகவே மாறுவது. எத் பாவம் தத் பவதி, நம்ம எதை நினைத்துட்டே இருக்கோமோ அதுவாகவே மாறிடும். அதான் சாரூபிய பதவின்னு பேர். அப்போ அந்த அடியார்களெல்லாம் அந்த பாக்கியத்தை அடைஞ்சிருக்கா. அதனால தான் அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லும்போது நெஞ்ச கன கல்லும் நெகிழ்ந்து உருக. பலருடைய மனம் அந்த கல் மாதிரி கெட்டியாக இருக்கும். அப்படி உருகாத கல் மனதையும் உருக்கச் செய்வது இறையருள். இறைவனை பற்றி பாடுவது, சிந்திப்பது, இதெல்லாம் அதுக்கு துணையாக இருக்கும். எப்படி அந்த உருகிய தங்கத்தில் ரத்னங்கள்லாம் பதியுமோ அது மாதிரி நம்மளுடைய உள்ளம் உருக வேண்டும். இறைவனை சிந்தித்து சிந்தித்து உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலக முழுதொரு நொடியினில் வலம் வரு பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனை நம்ம சதா சிந்தித்து அவர் மீது உருகும் பொழுது நமக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும்.
அப்படி இறைவன் எப்படியெல்லாம் இருக்கார் அப்படின்னா, அந்த உருவகத்தை நினைத்து நினைத்து அந்த பாவனையிலேயே நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது இறை ஆற்றல் கிடைக்கும். அந்த இறைவன் எல்லா பொருளுமாகவும் அந்த பொருளை உண்டு பண்ணக்கூடிய பெரும் சக்தியாகவும் இருக்கார். அதாவது தியானமூர்த்தியாக இருக்கார் அப்படின்ற தத்துவங்களை எல்லாம் குறிக்கக்கூடிய நாமாவளி ஓம் பாவனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.